மெக்சிகோவில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டில் ஒரு சாட்டர்டே ஈவினிங் வீட்டில் தனியாக இருக்கிற போனிஸ்டா அடோலிங்கிற ஒரு லேடி டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது கிச்சன்லேருந்து ஒரு சவுண்டு கேட்டு இருந்திருக்கு. என்னென்னு பார்க்குறப்ப அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை. அப்புறம் அங்கேருந்து சிசிடிவி கேமராவை எடுத்து பார்க்குறப்ப தான் அதில் ஒரு இந்த இன்சிடெண்ட் மாட்டியிருந்தது. ஸ்டார்டிங்கில் ஒரு குள்ளமாக ஒரு அமானுஷமான உருவம் வேகமாக கிராஸ் ஆகி ஓட, அடுத்ததாக கிச்சனில் இருக்க ஸ்டவ் அடித்து உடச்ச மாதிரி அமானுஷமாக தன்னால் தெரிச்சு உடையுது. இந்த விஷயங்கள்லாம் சிசிடிவி கேமராவில் பார்த்த போனிட்டா அதிர்ச்சியில் உறைஞ்சி போயிட்டாங்க. அமெரிக்கா ஃப்ளோரிடாவை சேர்ந்த கையல் அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்து ஏதோ அமானுஷ்யமான ஸ்ட்ரேஞ்சான விஷயத்த நோட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. என்னென்னு பார்க்கும்போது தான் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அது அவங்க வீட்டிலேருந்து தான் அந்த சவுண்டு வந்துட்டுருக்குன்னு. அந்த டனலுக்குள்ளே இருந்து வந்த எக்ஸ்ட்ரீமான சவுண்டு கேட்டு பயந்து போனவர் உடனே போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காரு. போலீஸு வந்து பார்த்த உடனே ஆனால் செக் பண்ணி பார்த்ததில் அங்கே எதுவுமே இல்லை. அப்புறம் அதில் சிசிடிவி கேமரா செக் பண்ணாங்க. கேமராவை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கிறதுன்னு.
Ken's camera would record a person or something hidden under that space in the house. This time KY himself would go in to check on his own.
America டெக்சாஸில் நடந்த இந்த இன்சிடெண்ட் ஒரு புட்டிக் ஷாப்பில் செட் பண்ணியிருந்த சிசிடிவி கேமராவில் ரெக்கார்டானது. இதில் ஒரு லேடி ஷாப் நைட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒர்க்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கிரேப்பியான இன்சிடெண்ட் நடந்தது.
ஸ்டோருக்கு நடுவில் நிற்கிற ஒரு மேனிக்யூனை அந்த லேடி கிராஸ் பண்ண ட்ரை பண்ணுறப்போ அது லேசாக மூவ் ஆக ஆரம்பிச்சுது. அது எப்படி நடந்ததுன்னு புரியாமல் அவங்க பயத்தில் ஓடிட்டாங்க. இது எப்படி நடந்ததுன்னு அவங்களுக்கே தெரியலை. ஸ்பெயினில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டில் ஒரு நபர் தான் வீட்டில் இருக்க சுவிட்ச் போர்டை ரிப்பேர் பண்ண கழட்டினப்ப அதில் இருந்ததை பார்த்து மிரண்டு போய் பார்க்குறப்போ அதில் கருப்பு கலர் சின்னதாக ஒரு பாக்ஸில் ஒரு துணியில் அவங்க ஒய்ஃபோட சின்ன வயசு ஃபோட்டோ, காலமுடி, நகம், பில்லி சூனியம் வைக்கிறதுக்கான பேக் மேஜிக்கான அத்தனை பொருட்களும் இருந்து அவர் பார்த்து மிரண்டு போயிட்டார். அதே சமயம் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே அவங்க வீட்டு விண்டோ சைடு ஒரு கொடூரமான உருவம் நின்று அலற மாதிரி தெரிஞ்சிருக்குது. பயத்தில் அவர் கதவை சாத்திட்டு உள்ளே அவர் பார்த்த அந்த அமானுஷ்ய விஷயமும் அவர் கூடயே இருக்கிறதா அவர் நினச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால் தினம் தினம் அவர் பயந்தே சாகிறாரு.
¿Qué cojones? ¿Qué mierda? ¿Qué es eso, tío? ¿Qué coño es eso? ¿Qué coño es eso? Ya empiezas con los ruiditos. Me tienes hasta la polla. Hasta la polla me tienes. Hasta la polla. ¿Eh? Esto es lo que pasa. Esto es lo que pasa. Harto. Acabo de escuchar el ropero, estaba en el salón y lo acabo de escuchar cómo se abría. ¿Hola? No. No, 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 no puede ser. Esto no puede ser. Esto no puede ser. Esto no puede ser. Miren, miren. El tío, esto es la... ¡Ay! Viene del baño, coño. Joder. ¿Qué coño? ¿Qué cojones?
Tío. ¿Coño era eso? Chicos, comienzo a grabar. Se me acaba de apagar las palancas otra vez. Se saltaron las jodidas palancas una noche más. Me está sucediendo casi todas las noches, ¿vale? Y que tenga que seguir viviendo aquí porque no tengo dónde ir. ¿Qué cojones es eso, tío? No, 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 no. No, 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 no. Voy a llamar, llamar, voy a
Guys, இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இதில் எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவிலேருந்து நான் கரெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ப்ளீஸ் இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.